உலக உணவு தினத்தை முன்னிட்டு பண்டாரவளை மற்றும் தலவாக்கலையில் பேரணிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
பண்டாரவளை தந்திரிய பகுதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட பேரணியில் உமா ஓயா திட்டத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். பேரணியில் கலந்து கொண்டவர்கள் பண்டாரவளை நகர் சுற்றுவட்டத்தில் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். உமா ஓயா திட்டத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்குமாறும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாள் சம்பளத்தை ஆயிரம் ரூபாவாக உயர்த்துமாறும் இதன்போது கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஐந்து கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
உமா அந்த பட்ஜெட் போறதுனால எங்களுக்கு தண்ணி வசதி குறைவு. ரெண்டாவது எங்களுக்கு தோட்டத்துல தேலைகளை எல்லாம் காஞ்சி போச்சு, வேலையும் இல்ல. தோட்டத்துல மூணு நாள் வேலை தான் கொடுக்குறாங்க. அப்ப எங்களுக்கு சரியான வீடு இல்ல. நாங்க சந்தை வாங்குறாங்க, போறாங்க வராங்க, ஆனா ஒண்ணு செஞ்ச பாடு இல்ல. சம்பளம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் சம்பளம்னு சொல்லி குறைஞ்சளவு எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் இல்லாட்டி போனா அஞ்சு ஏக்கர் நிலம் சரி எங்களுக்கு வேணும், அதுவும் இல்ல.
இந்த ஆளுகளை நெருக்கி வச்சிருக்கிறதுனால, ஆளுகளை நெருக்கி வச்சு காரணம் என்ன கேட்டா பல ஒப்பந்தங்களையும் அதுகளையும் இதுகளையும் போட்டு இந்த ஆளுகளை பேசாம நெருக்கி வச்சுட்டா இவர் ஓட்டை எதிர்பார்க்கிறார். ஓட்டுக்கும் இந்த கொடுக்கிற சம்பளத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இது அரசாங்கத்தோட அந்த நேரத்தில் ஒப்பந்தம் பண்ணது மிக தவறு.
எங்களுக்கு வந்து இந்த நானூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் எங்களுக்கு போதாது. அந்த காரணத்தினால எங்க பிள்ளைங்களை படிப்பிக்கிறதுக்கோ எங்களுக்கு ஒரு நல்லது கெட்ட செய்யறதுக்கோ எதுக்குமே எங்களுக்கு வசதி இல்ல. எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் பெற்றுக் கொடுக்குமாறு நாங்க கேட்டுக்கொள்கின்றோம். மந்திரிமார்கள் வந்து எங்கிட்ட ஓட்டு கேட்கறாங்க, நாங்க ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி தரோம், வீடு கட்டி தரோம், சொந்த நிலத்தை தரோம்னு சொல்றாங்க. ஆனா எதுக்குமே எங்களுக்கு நடந்ததில்லை.
இலங்கையில படுமோசமான வாழ்ற சமூகம் தான் தோட்ட சமூகம். அவங்களுக்கு வந்து சம்பளம் கூட்டி கொடுக்குறோம், ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தம் இந்த ஒப்பந்தம் படு பொய் எல்லாம். இதெல்லாம் இந்த மக்களுக்கு வந்து நியாயமான சம்பளம் ஆயிரம் ரூபாய் சம்பளம் தான் எடுத்து கொடுக்கணும். இந்த அரசியல்வாதிகளை ஏமாற்றாதீங்க, சும்மா சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி மக்கள் அடிமைகளாக்காதீங்க.
இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பில் பண்டாரவளை போலீசாரினால் நீதிமன்ற உத்தரவொன்றும் பெறப்பட்டிருந்தது.
விசேட உத்தரவு ஒன்று, தயவு செய்து செவிமடுங்கள். பண்டாரவளை நீதவானால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொள்வதற்கு உங்களுக்கு உரிமை உள்ளது. எனினும் பிரதான வீதியின் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்துதல், அரச மற்றும் தனியார் சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படாத வகையில் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். வீதியை மறிக்கும் பட்சத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உலக உணவு தினத்தை முன்னிட்டு பெருந்தோட்ட சமூக காணி உரிமைக்கான மக்கள் இயக்கம் தலவாக்கலையில் விழிப்புணர்வு பேரணி ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தது. எனினும் குறித்த விழிப்புணர்வு பேரணியை முன்னெடுக்காதிருப்பதற்கான தடையுத்தரவொன்றை தலவாக்கலை போலீசார் பெற்றிருப்பதாக இதன்போது கூறினர்.
ටවුන් එකට ඇතුල් වෙන්න බෑ කියලා විතරයි තියෙන්නේ. ඔයගොල්ලන්ට පුළුවන් මේ මේ පාරේ ඉදිගේ ඕන තැනක කරන්න.
අද නේ මහත්තයා දැනුම් දෙන්නේ දැන් අපි නෑ නෑ අපිට දන්නේ නෑ නේ දැන්.
නෑ මම කෝල් කරලා කිව්වා ඔයගොල්ලන්ගේ අර මේ එක්කෙනෙක්ට.
කාටද?
හරිද?
නෑ නෑ මට පණිවිඩයක් හම්බුනේ නෑ නේ.
සාමාන්‍ය ලංකාවේ පාර ඔක ප්‍රශ්නයක් කරගන්න දෙයක් නෑ. ඔයගොල්ලෝ කරන විරෝධතාවයක් ඒක කාටවත් හිරිහැරයක් නොවන අයිනකට ගිහිල්ලා කරන්න. අපිත් සහයෝගය දෙන්න.
பேரணி நடத்த முடியாது என போலீசார் அறிவித்ததை அடுத்து நுவரெலியா தலவாக்கலை வீதியில் போராட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது நுவரெலியா மாவட்டம் போஷாக்கில் மிகவும் பின்தங்கிய மாவட்டமாக விளங்குவதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டினர்.
வாழ்க்கை செலவு புள்ளி என்ற ஒரு உருவம் இருக்கின்றது, அனைத்து மற்ற எல்லா மக்களுக்கும் கிடைக்கின்றது. ஆனால் தோட்ட தொழிலாளர்களுக்கு வாழ்க்கை செலவு என்ற புள்ளியை இல்லாமல் பொழித்து விட்டார்கள். இன்றைக்கு வாழ்க்கை செலவு புள்ளி போடப்பட்டிருக்குமானால், அந்த கல்ச்சுரல் எக்ரிமெண்ட் சேர்க்கப்பட்டிருக்குமானால் அவர்களுக்கு இன்று ஆயிரத்தி இருநூறு ரூபாய் சம்பளத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பம் இருந்திருக்கும்.
எங்களுக்கு சம்பளம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு இந்த அரசாங்கமும் தயங்கி கொண்டு வருகின்றது. உணவு தினமாகிய இன்று நாங்கள் சாப்பாட்டுக்கு ஒன்றுமில்லாமல் லாட்டரி அடித்துக் கொண்டு இருக்கின்றோம்.